வணக்கம். இன்றைக்கி ஈரோடு மாவட்டம் பவானி பக்கம் ஆப்பக்கூடல் ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் நமக்கு இது அஞ்சாவது சைட்டு. போன மாதம் ஒரு மூணு சைட்டு பண்ணோம். போன வருஷம் ஒன்று நாலு, இது அஞ்சாவது சைட்டு. போர் ஆழம் முந்நூறு அடி, இரநூறு அடியில் ஆயிரத்தி ஐநூறு what B L D C motor fit பண்ணியிருக்கோம். ஒன்றரை இன்ச் டெலிவரி. டெஸ்டிங்காக பேனல் கேனல் வச்சுருக்கோம். ஆறு பேனல் வரைக்கும் லோடு கொடுக்கலாம். மூணு பேனல் கொடுத்துருக்கோம், அதுவே போதுமானது அப்படின்ட்டாங்க. முன்னாடி இருக்கிற வயல் ஃபுல்லாக இவங்களோட தான், தீவன புல் எல்லாமே. இந்த தென்னை மரத்துக்கு அந்தாட்ட வீட்டுக்கு அந்தாட்ட ஒரு சைட் பண்ணியிருக்கோம் போன வருஷம். முன்னாடி அந்த பனை மரம் தாண்டி ரெண்டு மூணு சைட்டு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து பக்கத்துலேயே பண்ணியிருக்கோம். ஊருக்குள்ளே தான். தண்ணி நல்ல ஈல்டு இந்த ஏரியாவில். நூறு அடியில் வச்சா கூட நான் ஸ்டாப்பாக ஓடுது. ஒரு முப்பது அடியில் தண்ணி இருந்தது. மூணு அடி தூரம் தண்ணி போய் தண்ணி ப்ரெஷராக வந்துட்டு இருக்கு. வாய்க்கா பாசனம் அப்படியே கட்டலாம், நம்ம ஒன்றும் தொந்தரவு இல்லை. மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மோட்டரோட கெப்பாசிட்டி பன்னெண்டாயிரம் லிட்ரு அதிகபட்சமாக ஆறு பேனல் போட்டாங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு டு பத்தாயிரம் லிட்ரு ஆவரேஜாக எடுக்கலாம். ஏன்னா மட்டம் குறையில, ஒரு எழுபது அடி எண்பது அடி அந்த ரேஞ்சே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. முன்ன சைட் நம்ம போன மாதம் வந்து பண்ணும்போது இவர் பக்கத்தில் வந்து கேட்டிருந்தார், வந்து பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. நேற்று சொல்லியிருந்தார். இன்றைக்கி நேற்று அங்கே கிருஷ்ணகிரி சைட் முடிச்சுட்டு இங்கே வந்துட்டோம். தண்ணி நல்லா அருமையான ப்ரெஷர், ஈல்டுமே போரில் அருமையாக இருக்குது. அறுநூற்றி முப்பத்தெட்டு வாட்டு பேனசோனிக் ஆங்கர் தான் பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க்காக குழி தோண்டிக்கிட்டு இருக்கோம். பயங்கரமான வெயில், பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருக்குது. ஆறு பேனலில் என்ன தண்ணி வருதோ அந்த அளவுக்கே தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. ஃபுல்லாக பாஞ்சிருச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் எடுத்துக்கிட்டு இருக்கோம். தென்னம்பிள்ளைலாம் வாடுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. முன்னாடி ஃபுல்லாகவே தென்னம்பிள்ளைக்கு பாஞ்சிருச்சு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஒரு மணி டைம் இப்போது. பயங்கரமான வெயில். காங்கிரீட் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பதினாறாம் டிசிஎன்சிபி பிரேக்கர், ஆயிரத்தி ஐநூறு what B L D C motor, head எழுபது மீட்டர் பொது மாடல், வாட்டர் பன்னெண்டாயிரம் லிட்டர் ஒரு மணி நேரத்துக்கு மேக்ஸிமம். பைப் லைனில் ஜாயின் பண்ணி விட்டாங்க. ஒன்றரைலேருந்து மேலே ரெண்டரை இன்ச் பைப்பு. இங்கே எல்லாமே மோஸ்ட்லி ரெண்டரை பைப் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஒன்றரைக்கு ரெண்டு போட்டால் போதுமானது தான். இருந்தாலும் ரெண்டரை ஆல்ரெடி பதிச்சு வச்சுருக்காங்க. ஃபுல்லாக தீவன புல்லு. இங்கேருந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு நானூறு ஐநூறு அடி போகும் பைப் லைனில் அங்கே இருக்கிற வயலுங்களுக்கும். இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா போய்கிட்டு இருக்கு. ரெண்டரை பைப்பில் வந்து பார்த்திங்கன்னா பைப் லோடாகி தண்ணி போயிட்டுருக்கு. முன்னாடி பார்த்திங்கன்னா தெரியும் தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். அக்னி நட்சத்திரம் இன்றைக்கி ஸ்டார்ட் ஆனதுனால வெயில் பயங்கரமான வெயில். எல்லா பேனலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபார்மன்ஸில் இருக்கும். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ரெண்டரை இன்ச்சு பைப் ஃபுல்லாக ஊற்றிட்டுருக்கு.
అక్కడక్కడ ప్రిఫర్ పని
ரெண்டரை இன்ச்சு பைப்பில் தண்ணி ஃபுல்லாக ஊற்றிக்கிட்டு இருக்கு. டைரெக்ட் வாய்க்கா பசனம் பண்ணலாம். ஃபுல்லாக தீவனக்காடு தான். நல்ல ப்ரெஷர் பைப் லோடாகி வந்துக்கிட்டு இருக்கு.
ஆயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் நூற்றம்பது ரூபா நூற்றி நூற்றி நாற்பது ரூபா நூற்றி நூற்றி பத்து ரூபா
దీన్ని వెళ్ళే వస్తానంటే
இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். வாய்க்காவுக்கு நல்லா தண்ணி ஏறி போய் பாஞ்சிக்கிட்டு இருக்கு.
அங்கே
ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
அந்த போஸ்ட் இழுத்து நட்டே தான் நம்ம இந்த ஓட்டம்.
ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ரூபா பில்லு.
ஆ.